உலகம் முழுக்க போராட்டம் நடந்துச்சு. அதிமுக ஆட்சியிலே ஒரு கமிஷன் போட்டாங்க, அருணா ஜெகதீசன் ஆணையம். அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம் என்று சொன்னார். இப்ப ஆட்சிக்கு வந்த நாலு வருஷம் ஆச்சு, கூண்டில் ஏன் ஏத்தல அப்படின்ற கேள்விக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும். அதிமுக ஆட்சியில் நியமிக்கப்பட்ட நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் விரிவான விசாரணை மேற்கொண்டு சிபிஐ அதிகாரி, காவல்துறை அதிகாரி, பொதுமக்கள், போராட்டத்தில் கலந்து கொண்ட எல்லோரையும் விசாரித்து எல்லா டாக்குமெண்ட்டையும் பரிசீலனை பண்ணி சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து ஒரு விரிவான ஆணைய அறிக்கையை கொடுத்தார்கள். அந்த அறிக்கையிலே மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். அதுல முக்கியமான ஒண்ணு, ஏற்கனவே அதிமுக ஆட்சி காவல்துறை தரப்பு வைத்த வாதம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டக்காரர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே அலுவலகத்தை தீ வைத்து கொளுத்த முயன்றார்கள், இதனால் நாங்கள் சுட்டோம் அப்படின்றதா அவங்களோட முதன்மையான வாதம். இந்த வாதம் அப்பட்டமான பொய் என்று ஆணையம் மறுத்து ஆணைய அறிக்கையிலே போராட்டக்காரர்கள் வரும்போது, நாங்கள்லாம் அங்கே போயிட்டு இருக்கும்போது கலெக்டர் ஆஃபீஸில் யாருமே கிடையாது, எல்லாரும் முதலே வெளியேறிட்டாங்க. ரெண்டாவது, கலெக்டர் ஆபீஸுக்கு துப்பாக்கி சூடு நடந்த பிறகுதான் கலெக்டர் ஆபீஸுக்குள்ள பிரச்சனை நடந்துச்சு. துப்பாக்கி சூடு நடந்த பிறகு கலெக்டர் ஆபீஸில் தீ வைக்கப்பட்டால் இதுக்கு எதுக்கு நீ சுட்ட? தீ வச்ச பிறகு சுட்டோன்னு சொன்னது அடிப்படையில் போய் துப்பாக்கி சூடு நடந்த பிறகுதான் கலெக்டர் ஆபீஸில் அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க ஆணைய அறிக்கை. இதுவரை யாரும் மறுக்கல. அன்னைக்கு ஆதரவா பேசுற பிஜேபியோட பதில் என்ன, அதிமுகவோட பதில் என்ன, காவல்துறையோட பதில் என்ன, யாரும் பதில் சொல்லல. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அந்த ஆட்சியர் அலுவலகத்தில் தீ வைத்தவர்கள் யார்? துப்பாக்கி சூடு நடந்த பிறகு முழு கட்டுப்பாடும் ஆட்சியர் அலுவலகம் போலீஸ்ட போயிருச்சு. போலீஸ்ட போன பிறகு அங்க தீ வச்சது யாரு? எவிடன்ஸ்ல கேக்குறாங்க. இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பேர் அங்கே சென்று காவல்துறை இருக்கும் போது ஃப்ரீயா உள்ள போய் தீ வைக்கிறாங்க. அவங்களோட அடையாளம், போட்டோ, வீடியோ அத்தனையும் சிபிசிஐடி போலீஸ்ட இருக்கு, தமிழ்நாடு போலீஸ்ட இருக்கு, சிபிஐ போலீஸ்ட இருக்கு. ஆணையத்திலிருந்து நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் எழுதி எழுதி சிபிசிஐடி கேட்கறாங்க, சிபிஐ கேட்கறாங்க. இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் போய் தீ வைக்கிறானே போலீஸ் கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு இடத்துல, அவர்கள் போட்டோ அடையாளம் இருக்க, அந்த இருபத்தஞ்சு பேர் யார்? கடைசி வரை பதில் சொல்ல நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் அதை குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டு நாங்கள் கடைசி வரை கேட்டோம், சிபிசிஐடி பதில் சொல்ல. சரி, சிபிஐ தான் பெரிய உயர்ந்த நிறுவனம், இந்தியாவிலே புலனாய்வு நிறுவனம், அவங்ககிட்ட கேட்டா அவர்களும் கடைசி வரை பதில் சொல்லவில்லை. இது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. மக்களிடம் இது குறித்து கேட்டபோது மக்கள் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது குண்டர்கள் போய் வச்சாங்க, தீ வச்சாங்க. அவர்கள் ஸ்டெர்லைட் தொடர்புடைய நபர்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. எனவே இந்த படுகொலையின் பின்னால் ஸ்டெர்லைட் இருக்கிறது என்ற குற்றம் சாட்டினார்கள். இதை கண்டிப்பாக விசாரிக்கணும்னு சொல்லி ஆணையம் கிளியரா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல மருத்துவ அறிக்கை எல்லாத்தையும் ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணி எல்லாமே ஷார்ட் ரேஞ்சில் இருந்து சுட்டிருக்காங்க. சுடுறதும் அப்பர் பாடி மேல, இடுப்புக்கு மேலதான் சுடுறாங்க. நீ ஓடுறவனை சுடல, முதுகுல சுடல. போராட்டக்காரர்கள் வந்து தாக்கிட்டு ஓடுனாங்க, நாங்க சுட்டா அப்படின்னு இல்லை, பக்கத்துல இருந்து ஷார்ட் ரேஞ்சில் சுட்டிருக்காங்க. எல்லாம் முகத்துல சுட்டிருக்காங்க, வாயில சுட்டிருக்காங்க, மார்புல சுட்டிருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருந்து ஆளை வேற சுட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் கிட்டே வரல. மக்கள் அதிகாரம் தோழர் ஜெயராமன்லாம் ரொம்ப தூரத்துல இருக்காரு. இங்க இருக்கிறாருன்னா அந்த பாலத்தை தாண்டி அங்க இருப்பாங்க. அங்க இருக்கவர் நீ எதுக்கு சுட்ட, என்ன காரணம்? எதுக்குமே அவர்களிடம் பதில் இல்லை. இதற்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டி பிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல பத்து இடத்துல துப்பாக்கி சூடு நடந்திருக்குன்னா பத்து இடத்துல உள்ள அதிகாரி யார், தாசில்தார் யாரு, எஸ்ஐ யாரு, இன்ஸ்பெக்டர் யாரு, டிஎஸ்பி யாரு, எஸ்பி யாரு, ஐஜி வரை எல்லாத்தையும் பிக்ஸ் பண்ணி இவர்கள் தான், இவர்கள் வைத்திருந்த துப்பாக்கியிலிருந்து இந்த குண்டு போய் இவங்களை இந்த இடத்துல தாக்கியிருக்கு, எனவே இது அப்பட்டமான கொலைதான், இதற்கு கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கிரிமினல் வழக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதே சமயம் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெண்டு பரிந்துரையும் கொடுத்தாங்க. கூண்டில் ஏற்றுவன் சொன்ன முதல்வர் என்ன பண்ணாரு? அமைச்சரவை கூட்டம் போட்டு குற்ற நடவடிக்கை நிராகரிச்சிட்டாங்க. நான் கேட்கிறேன், திமுக அமைச்சரவை அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையை அமைச்சரவை என்ன அடிப்படையில் நீக்கிறீங்க? என்ன காரணம்? ரீசன் சொல்லுங்க. எந்த ரீசனும் இல்லாமல் நிராகரிச்சாங்க. சரி, டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அதுவும் எடுக்கவில்லை. இன்னைக்கு வரை ஒரு ஆள் கூட வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு சஸ்பெண்டோ டிஸ்மிஸோ செய்யப்படவில்லை. யாரோ ஒரு இன்ஸ்பெக்டர்னு சொன்னாங்க. அப்ப யார் பண்ணது? மக்கள் அவங்களே சுட்டுக்கிட்டாங்களா? போலீஸை தாக்குனாங்க, கல்லெடுத்து ஸ்டெர்லைட் குடியிருப்புல இருந்தாங்க சொல்றீங்க, அதற்கு குற்றம் சாட்டுறீங்க. மக்கள் அதிகாரம் தோழர்கள் தான் மூளை செலவை செய்து விட்டார்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் பண்ணாங்க. இப்படி எங்கள் மீது ஏராளமான பொய் குற்றச்சாட்டை முன்வைத்து சோசியல் மீடியாவில் மீடியாவில் எல்லாத்தையும் பரப்புனீங்க. விசாரணை நடந்துச்சு. யாரு? சிபிஐ மோடி அரசாங்கம் தான். நாங்க மோடி அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறோம் தொடர்ந்து. ஆனால் விசாரணையில ஒரு இடத்தில் கூட ஸ்டெர்லைட் எதிர்ப்பு கூட்டமைப்பு சேர்ந்தவர்களோ, மக்கள் அதிகாரம் தோழர்களோ, புரட்சிகர இளைஞர் முன்னணி தோழர்களோ, வேற எந்த அமைப்பும் தோழர்களோ எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை. ஒரு நூத்தி ஏழு பேர் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு கல்லை தூக்கி எறிஞ்சவங்க, கம்பெடுத்து எறிஞ்சவங்க, இவர்கள் மீது மட்டும் வழக்கு போட்டு இப்ப என் மேல முப்பத்தி ரெண்டு வழக்கு போட்டு பாளையங்கோட்டை சிறையிலே அடைத்தார்கள். ஒரு வழக்கில் நிரூபிக்க முடிஞ்சா என்னை விசாரணை கூப்பிடுறதுக்கு தைரியமே சிபிஐ கிடையாது. நீ கூப்பிட்டா நான் சொல்லியிருப்பேன். எல்லாம் மீடியா முன்னா நடந்துச்சு. வன்முறை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம் தடுத்தவங்க நாங்க.
ஆனால் எங்களை குற்றச்சாட்டி சிறையில தள்ளினீங்க. சரி, எங்க மேல நடவடிக்கை எடுத்தீங்க, மக்கள் மீது வழக்கு போட்டீங்க, போலீஸை தாக்குனாங்க, கல்லெடுத்து எறிஞ்சாங்க, ரைட்டு, ஒரு பக்கம் வழக்கு போட்டாச்சுல, சுட்டதுக்கு என்ன நீதி? சுட்டவங்க மீது என்ன விசாரணை? சுட்டவங்க மீது என்ன வழக்கு? ரெண்டு தரப்புக்கு பிரச்சனை அப்படின்னா ஒரு தரப்பு நீ வழக்கு போடுற, இன்னொரு தரப்பு மீது என்ன நடவடிக்கை இன்னைக்கு வரை எடுத்திருக்கீங்க? சொன்ன திமுக என்ன பண்ணுது? இப்ப எல்லாமே கார்பரேட்டுக்கு ஆதரவாக இருந்தால் இந்த நாட்டில் என்ன செய்யறது அப்படின்றதான் எங்க கேள்வி. எங்கள் போராட்டத்தை பயன்படுத்த எல்லாரும் ஜெயிச்சு வரீங்க. ஆனால் இந்த போராட்டத்துக்கான நீதி எங்க? ரெண்டு விஷயம். ஒண்ணு, எந்த ஸ்டெர்லைட் மூட வேண்டும் என்று போராடி அதற்கு அப்புறம் உயர்நீதிமன்றத்திலே நீதிபதிகள், குறிப்பாக உயர்நீதிமன்றம் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை உச்சநீதிமன்றம் போறதுக்கு அதுல பதவியை இழந்தார் நீதிபதி சிவஞானம் அவர்கள். ஸ்டெர்லைட்ல பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டார்கள் என்றால் பதினாறாவது விக்டிம் சிவஞானம். அவர் உச்சநீதிமன்றம் போவதை மோடி அரசு தடை பண்ணுச்சு. மிக தெளிவான ஒரு தீர்ப்பு கொடுத்து தமிழக அரசின் அரசாணை செல்லுன்னு சொல்லி நீதிமன்றம் கொடுத்து என்ஜிடி போனாங்க, திரும்ப சுப்ரீம் கோர்ட் வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் ஸ்டெர்லைட்டை மூடியது சரியானது, ஸ்டெர்லைட் ஒரு விதிமீறல் நிறுவனம் என்பதை உறுதி செய்து தீர்ப்பு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தீர்ப்பு சொன்னோடனே நாங்கள் முதல்வரை போய் சந்தித்தோம். முதல்வர்கிட்ட நேரடியாக பெட்டிஷன் கொடுத்தோம். முதல்வர்கிட்ட நான் சொன்னேன், முதல்வர் அவர்களே, ஸ்டெர்லைட்டு ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனம், சுப்ரீம் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு அவங்க பெட்டிஷனை, உடனே ஸ்டெர்லைட் அகற்றுங்க, இல்லைன்னா அவங்க ரிவ்யூ போவாங்க, வேற வேற திறக்கிறதுக்கான முயற்சியை பண்ணுவாங்க, நீங்க செய்யுங்கன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செக்ரட்டரியை கூப்பிட்டாரு. செக்ரட்டரிட்ட ரிவ்யூ போக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாரு. இல்ல, ரிவ்யூக்கெல்லாம் பெரிய ஸ்கோப் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ஸ்கோப் இருக்கோ இல்லையோ, நீங்க ஸ்டெர்லைட்டை தீர்ப்பு வந்த பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்பு தானே இறுதி, நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை என்று சொன்ன போது சரி நான் உத்தரவு போடுறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் எந்த உத்தரவும் இன்னைக்கு வரை போடப்படவில்லை. அதற்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு ரிவ்யூ சீராய்வு மனு போட்டாங்க. சீராய்வு மனுவும் தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு இன்னைய அகற்றுறதுக்கு என்ன தயக்கம்? இன்னைக்கு வரை திமுக அரசாங்கம் ஸ்டெர்லைட்டை ஏன் அகற்ற மாட்டீங்க? என்ன காரணம்? இன்னைக்கு அவர் அவர்கள் பணம் கொடுத்து கைக்கூலியாக கொஞ்சம் பேரை உருவாக்கி மீண்டும் ஸ்டெர்லைட்டை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு இதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது நீங்க தானே. இன்னைக்கு கனிமொழி அவர்களை இப்ப சந்திச்சு அவங்க மனு கொடுக்குறாங்க ஸ்டெர்லைட்டை திறக்கணும். எப்படி அவங்களுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் தேவை என்ன? அப்ப சுப்ரீம் கோர்ட் வரை சொன்ன பிறகு ரிவ்யூ டிஸ்மிஸ் ஆன பிறகு எதுக்காக நீங்க வெயிட் பண்றீங்க என்பதுதான் இந்த ஸ்டெர்லைட் படுகொலை நாளில் அந்த தியாகிகளின் பேரால் திமுக அரசுக்கு எங்கள் கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். இப்போதாவது நீங்கள் அகற்ற வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, சுட்டுக் கொல்லப்பட்டவர்களுக்கான நீதி. இத்தனை வருஷம் ஆச்சு, எங்க நீதி கிடைச்சிருக்கு? எங்க நீ தண்டிக்க வேணாங்க, விசாரணை வேணுமா இல்லையா? உயர் நீதிமன்றம் சொல்லுச்சு, இதுல உள்ள அதிகாரிகள் எல்லாம் நேர்மையற்ற முறையில் இருந்திருக்கிறாங்க, அவங்க என்ன பலன் பெற்றாங்கன்னு சொல்லி அவங்க சொத்து விவரங்களை விசாரிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் நீதிபதி திரு எஸ் எஸ் சுந்தர் தலைமையிலான அமர்வு உத்தரவு போட்டாங்க. தமிழ்நாடு அரசுன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடுறீங்க, போயிட்டு அந்த ரிமார்க்ஸ்கள்லாம் நீக்கி விசாரிக்கிறோம் அப்படின்னு அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டு ஓடுறீங்க. போலீஸ் அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு அவ்வளவு முயற்சி பண்றீங்களே, மக்கள் பாதிக்கப்பட்டாங்களே, அதை சொல்லித்தானே ஓட்டு வாங்கி வந்தீங்க, அவர்களுக்கு எங்க நீதி? அவங்களுக்கு தியாகிகளுக்கு நினைவிட வேண்டும்ன்ற எதுவுமே செய்ய மாட்டீங்களே, என்ன அர்த்தம்? இப்ப இதற்கெல்லாம் ஒரு முழுமையான விடை இல்லை. இதையெல்லாம் செய்யாமல் நாங்க ஸ்டெர்லைட் போராட்டத்தில் ஆதரவாக இருந்தா அப்படி பேசுறது நியாயமே கிடையாது. எனவே இந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பு இந்த படுகொலை தினத்திலே அந்த கொல்லப்பட்ட தியாகிகளுக்கும் உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு அதற்கான நீதி என்பது வேண்டும் என்பதை கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம். இன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலை எல்லாருமே நீங்க இன்னைக்கு இப்படி கார்பரேட்டுக்கு ஆதரவாக போய்கிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களை ஒழிக்கிற வேலையை செய்யறாங்க. நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் பெரிய ஆர்டர் வாங்கிட்டு வந்தீங்க. நேற்று உயர் நீதிமன்றத்தில் என்னாச்சு? ரெண்டு நீதிபதிகள் ரெண்டு நீதிபதி உட்கார்ந்து உங்களை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா இல்லையா? இதை யார் எதிர்க்கிறது? உங்க கட்சியில தைரியம் யாராவது பேசுவாங்களா? ஒருத்தரும் பேசுறதுக்கு ஆள் கிடையாதுன்ற யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு எல்லாரும் பாசிசம் அதிகாரத்தில் இருக்கும்போது எல்லோரும் சேர்ந்து நின்றால் தான் இந்த பாசிசத்தை வீழ்த்த முடியும். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, காப்பாற்ற முடியுதா? இன்னைக்கு எவ்வளவு சிக்கலா இருக்கு. பிஜேபியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர், அவர் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வெங்கடாச்சலபதி, அங்கிருந்து மதுரை ஹைகோர்ட் இருக்கு, அங்க கேஸ் போடாம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தலைமையிலான அமர்வு கேஸ் போடுறாங்க. இதை இங்க நடத்தக்கூடாது, மதுரை ஹைகோர்ட் தான் ஒரு ஜூரிஸ்டிக்ஷன். போட்ட வக்கீல் மதுரை, ஃபைல் பண்ணவர் திருநெல்வேலி. மதுரை ஹைகோர்ட் எதுக்கு கொண்டு வந்தாங்க? அங்கதான் இந்த வழக்கு எடுக்கணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் தயக்கம்? ஏன் பேச மாட்டீங்க? திமுக சட்டத்துறை ஏன் பேச மாட்டேங்குது? தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் ஏன் பேச மாட்டீங்க? பேச வேண்டியதானே? நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தொடர்ச்சியா என்னென்ன விஷயங்கள் பண்ணிட்டு வர்றாரு. இதே ரெண்டாவது நீதிபதியா இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் அவர்கள், அவர் கவர்னர் அவருக்கு போஸ்டிங் போட்டிருக்காரு சிண்டிகேட் மெம்பரா. அவர் எப்படி அந்த வழக்கு விசாரிக்க முடியும்? ரைட்டு, நீங்க கவர்மெண்ட் கேக்குது, பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கு எங்களுக்கு காலவாசம் வேணும். நேற்று ஆறு மணிக்கு எடுத்து நாலு மணிக்கு எடுத்து ஆறு மணிக்கு முடிச்சு உத்தரவு போடுறீங்களே, பதில் மனு கொடுக்க வேணாமா? பதில் மனு கொடுக்காத இந்த நீதிமன்றத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம், நாங்கள் பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? நீங்க பயாஸ்டா இருக்கீங்க, பேச வேண்டியதானே? ஒரு பாசிசத்தை அவங்க எப்படி உறுதியா இருக்காங்க? பிராமண நீதிபதிகள் அவங்க உறுதியா இருக்கிறாங்க. நான் பிராமண ஜட்ஜஸ்க்கு இந்த துணி உண்டா? அரசாங்கத்துக்கு துணி உண்டா? யார் இதெல்லாம் கேட்கறது? இப்போ பாசிசம் உச்சத்தில் இருக்கிறது. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நின்றால் தான் உங்களையே காப்பாத்திக்கிற முடியும். உங்களுக்காக இன்னைக்கு குரல் கொடுக்கிறது கூட யாரும் இல்லாத ஒரு நிலை உருவாகும். எனவே சரியாக நடந்து கொள்ளுங்கள். ஸ்டெர்லைட் படுகொலையிலே கொல்லப்பட்டவர்களுக்கு உரிய நீதி வேண்டும். ஏனென்னா இந்த பிரச்சனை சர்வதேச சமூகத்தால் பார்க்கப்பட்ட ஒரு பிரச்சனை.
சர்வதேச சமூகம் கவனித்த ஒரு பிரச்சனை. இந்திய சமூகம் நாகரிகமாக இருக்கிறதா? இந்திய குற்றவியல் நீதி பரிபாலன முறை சரியாக இருக்கிறதா? இந்திய நீதிமன்றங்கள் விசாரணை அமைப்புகள் சரியாக இருக்கிறதா என்பதற்கான ஒரு துலக்கமான உதாரணம் ஸ்டெர்லைட் போராட்டம். இதிலே நீதி கிடைக்கவில்லை என்றால் இந்தியா தோற்றுவிட்டது. இந்திய நீதித்துறை, நிர்வாகத்துறை, அமைப்பு முறை, விசாரணை முறை அத்தனையும் தோற்றுவிட்டது என்ற அர்த்தம். உலக அரங்கிலே நாம் அவமானப்படுவோம். காலங்காலத்துக்கும் இந்த அவமானம் நிற்கும் என்பதை உணர்ந்து இனியாவது ஸ்டெர்லைட் படுகொலைக்கு நீதி வேண்டும். இரண்டாவதாக ஸ்டெர்லைட்டை அங்கிருந்து நிரந்தரமாக அகற்ற வேண்டும், அரசு அதை செய்ய வேண்டும் என்று கோரி ஸ்டெர்லைட் படுகொலை, ஸ்டெர்லைட் போராட்டத்திலே மண்ணை காக்க உயிர் நீத்த தியாகிகளுக்கு மீண்டும் வீர வணக்கத்தை உறுத்தாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளுக்கு, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஏழாம் ஆண்டு வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். மண்ணை காக்க, மக்களை காக்க, தூத்துக்குடி மக்களின் உயிர், தூத்துக்குடி மக்களின் உயிரை காக்க இன்னும் ஈன்ற தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். உதிரம் சிந்தி போராடிய ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தியாகிகளே, தோழர்களே, தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். வீண் போகாது, வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது. தியாகிகளின் ரத்தத்தாலே சிவந்த மண்ணும் கரைபடியாது. உங்கள் வழியில் போராடுவோம், தூத்துக்குடியை மீட்டெடுப்போம். தமிழக அரசு, தமிழக அரசு, உடனே அகற்று, உடனே அகற்று கொலைகார ஸ்டெர்லைட் ஆலை உடனடியாக அகற்று. என்னாச்சு, என்னாச்சு? திமுக அரசு, திமுக அரசு, தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை அறிக்கை என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? ஸ்டெர்லைட் கைக்கூலிகளால் காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை அதிகாரிகளை,
காவல்துறை அதிகாரிகளை,
மாவட்ட ஆட்சியரை,
மாவட்ட ஆட்சியரை,
கோட்டாட்சியர் வட்டாட்சியரை,
மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியரை,
வருவாய்த்துறை அதிகாரிகளை,
வருவாய்த்துறை அதிகாரிகளை,
கொலைகார கூட்டத்தை
கொலைகார கூட்டத்தை
கைது செய்து சிறையில் தள்ளு.
கைது செய்து சிறையில் தள்ளு.
என்ன ஆச்சு என்னாச்சு?
என்ன ஆச்சு என்னாச்சு?
ஸ்டெர்லைட் ஆலையை அகற்றுவோம் என்ற
ஸ்டெர்லைட் ஆலையை அகற்றுவோம் என்று
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதி தந்த திமுக அரசு
வாக்குறுதி தந்த திமுக அரசு
என்ன ஆச்சு என்னாச்சு?
என்ன ஆச்சு என்னாச்சு?
அகர்வாலின் மிரட்டலுக்கு
அகர்வாலின் மிரட்டலுக்கு
அடி பணிந்து போயாச்சா?
அடி பணிந்து போவதா?
ஸ்டெர்லைட்டை அகற்றுவோம் என்று
ஸ்டெர்லைட்டை அகற்றுவோம் என்று
ஓட்டு வாங்கிய திமுக அரசு
வாக்கு வாங்கிய திமுக அரசு
அடிபணியாத அடிபணியாத
அடிபணியாதே அடிபணியாதே.
கொலைகாரன் அகர்வாலுக்கு ஆட்சிக்கு வந்தீங்க,
போட்டாங்க. ஆட்சிக்கு வந்தீங்க,
விசாரணையும் செஞ்சீங்க,
விசாரணையும் செஞ்சீங்க,
எஃப்ஐஆரும் போட்டீங்க,
எஃப்ஐஆரும் போட்டீங்க,
சார்ஜ் ஷீட்டும் போட்டீங்க,
சார்ஜ் ஷீட்டும் போட்டீங்க,
கைது மட்டும் இல்லைங்க,
கைது மட்டும் இல்லைங்க,
எம்பிக்கும் கலெக்டருக்கும்
எஸ்பிக்கும் கலெக்டருக்கும்
எஸ்பிக்கும் கலெக்டருக்கும்
எஸ்பிக்கும் கலெக்டருக்கும்
ப்ரமோஷன் எல்லாம் தர்றீங்க.
ப்ரமோஷன் தரீங்க.
Base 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 base
base base base base.
operation success,
Operation success.
patient close close.
Base base base.
இன்னும் அடிக்குது, இன்னும் அடிக்குது.
இன்னும் அழிக்குது, இன்னும் அழிக்குது.
தூத்துக்குடி மண்ணில
தூத்துக்குடி மண்ணிலே
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளின்,
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகள்,
தூத்துக்குடி மக்களின்
தூத்துக்குடி மக்களே
ரத்த வாடை இன்னும் அடிக்குது.
ரத்த வாடை இன்னும் அடிக்குது.
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
கொலைகார ஸ்டெர்லைட்டை
கொலைகார ஸ்டெர்லைட்டை
உடனே அகற்று, உடனே அகற்று.
உடனே அகற்று, உடனே அகற்று.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில்
ஸ்டெர்லைட் போராட்டத்தில்
உயிர் நீத்த போராளிகளுக்கு,
உயிர் நீத்த போராளிகளுக்கு,
பதினைந்து தியாகிகளுக்கு
உயிர் நீத்த தியாகிகளுக்கு
தூத்துக்குடி மண்ணிலே
தூத்துக்குடி மண்ணிலே
நினைவிடத்தை அமைத்துக் கொடு.
நினைவிடத்தை அமைத்துக் கொடு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
ஸ்டெர்லைட்டை அகற்றும் வரை
ஸ்டெர்லைட்டை அகற்று வரை
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
மண் காக்க மானம் காக்க
மண்ணை காக்க மானம் காக்க
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
தூத்துக்குடி மக்களை காக்க
தூத்துக்குடி மக்களை காக்க
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க
சுற்று சூழலை பாதுகாக்க
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
தமிழ்நாட்டை பாதுகாக்க
தமிழ்நாட்டை பாதுகாக்க
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகள் வழியில்
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளை
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட்டை அகற்ற போராடுவோம்.
ஸ்டெர்லைட் அகற்ற போராடுவோம்.
ஒன்று பட்டு போராடுவோம்.
ஒன்று பட்டு போராடுவோம்.
உறுதியாக போராடுவோம்.
உறுதியாக போராடுவோம்.
இறுதியாக போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் போராட்டம்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளுக்கு
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்கள் அதிகாரம், மக்கள் அதிகாரம்.
வாழ்க, வாழ்க.
மூ- மூடப்பட மூடப்பட்ட நச்சு நாசகர ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக அகற்று. ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் தூத்து துப்பாக்கிச் சூட்டில் பலியான தியாகிகளுக்கு நினைவிடம் அமைத்துக் கொடு.